ஜனாதிபதியினால் பொது மன்னிப்பு வழங்கி விடுதலை செய்யப்பட்ட சிவராஜ ஜெனீவன் மற்றும் கோமகன் ஆகியோரே எதிர்க்கட்சித் தலைவரை சந்திப்பதற்காக சென்றிருந்தனர். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள தமிழ் கைதிகளின் விடுதலை மற்றும் அவர்கள் எதிர்நோக்கும் மருத்துவ ரீதியான பிரச்சினைகள் தொடர்பில் குறித்த இருவரும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர்.
இதில் வந்திருக்கிறது வந்து அன்னத்தைய கைதிகள் உங்களை சந்திக்க சொல்லித்தான் நாங்கள் இங்கே வந்த. நாங்கள் தனிப்பட்ட முறையில் எங்களை தனிப்பட்ட தேவைக்கு எதுக்கும் நாங்கள் உங்களை நாடி வரையில்லை.
அவர்களுடைய முக்கியமான தேவை தம்பி, அவர்கள் வெளியில வர வேணும்.
அதை செய்யக்கூடிய நிலையில ஐயா நீங்க தான் இருக்கிறீங்க, வேற யாக்கள் இல்லை.
நீங்களும் மறியலில் இருக்கிறவர்களும் அதை கொஞ்சம் குழப்பியிருக்கிறார்கள்.
அனுமதிக்கல நாங்கள். என்ன என்ன காரணம்?
ஒரே வழியில போகாமல் நான் பிரதமரோடு மிகவும் காரசாரமான கூட்டம் நடந்து கடும் வாக்குவாதத்துக்கு பிறகு ஒரு முடிவெடுத்தது ஒரு அரசியல் குழுவை நியமிப்பது இந்த விடயத்தை கையாளுவதற்கு.
ஓ ஓ ஓ
அது நடைபெற இல்லை. அந்த கர்மத்தில் தாங்கள் செயல் தனிப்பட்ட முறையில் செயல்பட தொடங்கினபடியால் சட்டத்தரணிகள் வேறு ஆட்கள் அது கை அதுக்கு கைகூட இல்லை.
இல்லை, அதுக்கும் இல்லை, அதுவும் அங்கே உள்ள தமிழ் அரசியல் கைதிகளுக்கு எந்த விதமான தொடர்பும் இல்லை.
அது எங்களுக்கு தெரியாது. ஆனால் நடைபெற இல்லை.
அது வெளியில இருந்து தங்களுடைய சுயலாபத்துக்காக அது செய்யப்பட்டு இன்றைக்கு பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கணும்.
ஆனால் அது நடைபெற இல்லை.
நாங்கள்
அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தால் இது பற்றிய கலைஞர் விடுபட்டிருப்படும்.
நாங்கள் அங்கே உள்ள கைதிகள் வந்து எல்லாரும் வந்து உங்களை தான் எதிர்பார்க்கணும். உங்களோட கையில் வர உங்களோட இதில் ஒப்படைக்க ஒப்படைக்கப்படும்.
நான் ஒன்றும் என்ன எல்லாரையும் துற துறப்பு எந்த கையில இல்லை.
நீங்கள் ஆரம்ப நாங்கள் ஆரம்பத்தில் உண்ணாவிரதம் இருக்க நீங்கள் வந்து ஒரு ஆணித்தனமாக எங்களுக்கு சொல்லப்பட்டதால் தான் அந்த நேரம் உண்ணாவிரதம் கைவிட்டு நாங்கள்
நான் ஒன்றும் சொல்லி இப்போ உங்களுக்கு ஒன்றும் சொல்லல தம்பி. நான் சரி பார்ப்போம். நீங்கள் கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு நிமிடம் பொறுப்பு பார்ப்போம்.
அது
சில முயற்சியில் எடுத்து பார்ப்போம்.
பொறுக்கிற பிரச்சனை இல்லை ஐயா. இப்போ அது பிரச்சனை இவ்வளோ காலம் பொறுத்த ஆக்களுக்கு பொறுக்கிற பிரச்சனை இல்லை. அதான் இப்போ இதில் உங்களை தவிர வேறு யாரும் இதில் செய்யக்கூடிய நிலையில இல்லை. நீங்கள் ஒரு ஆள் தான் செய்யக்கூடிய நிலையில இல்லை. இப்போ.
சரி சரி.
எங்களுக்கு இந்த
எதிர்க்கட்சித் தலைவர் தமது கருத்துக்களை ஆர்வத்துடன் செவிமடுக்காமை கவலை அளிப்பதாக ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட கோமகன் கூறினார்.
நாங்கள் இன்றைக்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவருமாகிய சம்பந்தன் ஐயா அவர்களை சந்திக்கிறதுக்காக நானும் அண்மையில் ஜனாதிபதி பொது மன்னிப்பு அளிக்கப்பட்ட ஜெனிவன் அவர்களும் அங்கே உள்ள கைதிகளின் அவல நிலை தொடர்பாகவும் தற்போது எதிர்கொள்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாகவும் அவர்களுடைய விடுதலை தொடர்பாகவும் சந்திப்பதற்காக இங்கே வந்திருக்கிறோம். சம்பந்தன் ஐயா அவர்கள் எங்களுடைய கருத்தை ஒரு ஆர்வத்தோடு செவிமடித்ததாக தென்படவில்லை எங்களுக்கு. இருதய நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் அல்சர் வருத்தம் வந்து ஆபாய கட்டத்தில் இருக்கிறார் ஒரு கைதி. அவர்களுடைய விடயம் தொடர்பாக கதைப்பதைத்தான் இந்த இடத்துல வந்த நாங்கள். இந்த விடயத்தை செவிமடிக்காது எங்களுக்கு வேதனையாக இருக்கிறது.